ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா வரை சம்பாதிக்கணுமா? U P S C இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்காக இந்த வேலையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. U P S C அலுவலகத்தில் மூத்த வரவேற்பு மற்றும் நெறிமுறை அதிகாரி பதவிக்காக இந்த மூணு காலி இடங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வருட அனுபவம் இந்த துறையில் இருக்கணும். அது இல்லாமல் ஒரு இளங்கலை பட்டம் இருக்கணும். இதுக்காக நீங்கள் என்ன உங்களோட வயது வரம்பு இருக்கணும்னா அதிகபட்ச வயது வரம்பு ஐம்பத்தி ஆறு வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதற்கான சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக நீங்கள் வச்சுருக்கணும். மேலும் உங்களுடைய தகுதி மற்றும் அனுபவம், இந்த பகு இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் ஏதாவது ஒரு பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மற்றும் விண்ணப்பதாரர்கள் வரவேற்பு மற்றும் நெறிமுறை அல்லது இரண்டும் தொடர்பான பணியில் குறைந்தது ஒரு வருஷம் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் சம்பளம் பார்த்திங்கன்னா இந்த துறைக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரை மாத ஊதியம் கிடைக்கும். So Union Public Service Commission ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதவிக்காலம் பிரதிநிதித்துவ அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மூணு ஆண்டுகளுக்கு மிகாமல் பொருத்தமான காலத்தில் நியமிக்கப்படுவார்கள். அதோ அதே மாதிரி நீங்கள் ஆர்வம் இருந்ததுன்னா இதை விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி Shri K N Bhutia and secretary. So உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி விண்ணப்பதாரர்கள் குழுவால் கேட்கப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் கண்டிப்பாக இணைச்சிருக்கணும். காலக்கெடுவுக்கு பிறகு ப பெறப்படும் விண்ணப்பங்களெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வெளியான இன்றைக்கி வெளியாகிருக்கு. ஸோ அறுபது நாளில் இந்த விப்ப விண்ணப்பங்கள் நீங்கள் சமர்ப்பிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Thank you.